தற்போது ஒருவருக்கு எலும்பு முறிவு ஏற்பட்டால் மீண்டும் எலும்புகள் சரியாவதற்கு சில மாதங்கள் வரை ஆகிறது. அதுவரை பாதிக்கப்பட்டவரின் அன்றாட வாழ்க்கை பாதிக்கப்படுகிறது. இன்றைய நவீன மருத்துவத்துறையில் விபத்தின் போது ஒருவருக்கு எலும்பு முறிவு ஏற்பட்டால் அதன் காயத்தின் தன்மையை பொறுத்து மருத்துவர்கள் பல்வேறு விதமான சிகிச்சைகளை வழங்கி வருகின்றனர். பொதுவாக எலும்பு முறிவு ஏற்பட்ட இடத்தில் அறுவை சிகிச்சை செய்து உலோக தகடுகள் மூலம் எலும்புகள் இணைக்கப்படுகிறது. எலும்புகள் ஒன்றாக இணைந்த பின்னர் சிலருக்கு அந்த உலோக தகடுகள் அறுவை சிகிச்சை மூலம் நீக்கப்படும். சிலருக்கு அந்த உலோகம் உடலில் உள்ள எலும்போடு அப்படியே இருப்பதும் உண்டு. எலும்பு முறிவு சிகிச்சையில் உடைந்த எலும்புகளை மீண்டும் இணைக்கவும் எலும்பியல் கருவிகளை பொருத்தவும் குறிப்பிட்ட பசையை கண்டுபிடிப்பது என்பது மருத்துவ உலகின் நீண்டகால கனவாக இருந்து வந்தது. கடந்த ஆயிரத்து தொள்ளாயிரத்து நாற்பதாம் ஆண்டுகளில் ஜெலட்டின் மற்றும் பிசின் கொண்டு உருவாக்கப்பட்ட பசைகள் உயிரியல் ரீதியாக உடலுடன் பொருந்தாத தன்மை காரணமாக நிராகரிக்கப்பட்டன. இந்த சூழலில் இதற்கு மாற்றீடாக எலும்புகளை ஒட்ட வைக்கும் பசைகளை சீனாவைச் சேர்ந்த விஞ்ஞானிகள் உருவாக்கியதாக தகவல்கள் வெளியாகியுள்ளன. உடைந்த எலும்புகளை சரி செய்ய Bone Glue எனும் புதிய எலும்பு பசையை சீன விஞ்ஞானிகள் கண்டுபிடித்துள்ளனர். இது எலும்பு முறிவுகளை மிக விரைவாக, அதாவது மூன்று நிமிடங்களுக்குள் குணப்படுத்த உதவும் என அவர்கள் தெரிவிக்கின்றனர். நம் அயல் நாடான சீனாவின் கிழக்கு பகுதியில் உள்ள ஜெஜியாங் மாகாணத்தைச் சேர்ந்த சர் ரர்ரன் ஷா மருத்துவமனையின் எலும்பு அறுவை சிகிச்சை நிபுணர் டாக்டர் லின் ஷியான்பெங் தலைமையிலான ஆராய்ச்சியாளர்களால் உடைந்த எலும்புகளை சரி செய்வதற்கான புதிய எலும்பு பசை கண்டுபிடிக்கப்பட்டுள்ளது. இதற்கு போன் டூ என பெயரிடப்பட்டுள்ளது. இதன் மூலம் உடைந்த எலும்பு துண்டுகளை இரண்டிலிருந்து மூன்று நிமிடங்களில் ஒட்ட வைக்க முடியும் எனவும் இதனால் சிக்கலான அறுவை சிகிச்சைகளுக்கான நேரம் கணிசமாக குறையும் எனவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. தற்போது பயன்படுத்தப்படும் உலோக உள்வைப்புகளுக்கு பதிலாக இது ஒரு புரட்சிகரமான மாற்றீடாக அமையும் எனவும் எதிர்பார்க்கப்படுகிறது. மேலும் எலும்பு குணமாகும் போது இந்த பசை உடலால் இயற்கையாகவே உறிஞ்சப்பட்டு விடும் எனவும் விஞ்ஞானிகள் தெரிவிக்கின்றனர். இதனால் உலோக தகடுகள் மற்றும் ஆணிகளை பயன்படுத்தி மேற்கொள்ளப்படும் அறுவை சிகிச்சையில் அவற்றை அகற்ற இரண்டாவதாக செய்யப்படும் அறுவை சிகிச்சைக்கான தேவை இருக்காது என தெரிவிக்கப்படுகிறது. ஆய்வக சோதனைகளில் இந்த பசை மிகவும் வலுவானது என்பது தெரிய வந்துள்ளது. இந்த பசையை இதுவரை நூற்று ஐம்பதுக்கும் மேற்பட்ட நோயாளிகளிடம் சோதிக்கப்பட்டதில் பாதுகாப்பு மற்றும் செயல்திறன் இரண்டிலும் நல்ல முடிவுகளை எட்டியுள்ளதாக ஆய்வாளர்கள் தெரிவிக்கின்றனர். இந்த போன்டூ பசை பரவலாக பயன்பாட்டுக்கு வர மேலும் சில சோதனைகள் தேவைப்பட்டாலும் இதன் கண்டுபிடிப்பாளர்கள் சீனா மற்றும் சர்வதேச காப்புரிமைகளுக்கு விண்ணப்பித்துள்ளனர். எவ்வளவு வேகமான நீரோட்டம் இருந்தாலும் தண்ணீருக்கு அடியிலும் கடினமான பரப்பிலும் சிப்பிகள் உறுதியாக ஒட்டிக்கொள்ளும் விதமே இப்பசை கண்டுபிடிப்புக்கான உத்வேகமாக அமைந்தது என விஞ்ஞானிகள் தெரிவிக்கின்றனர். தற்போது சந்தையில் எலும்புகளை இணைக்கும் சிமெண்ட்கள் மற்றும் இடைவெளிகளை நிரப்பும் கலவைகள் பயன்பாட்டில் இருந்தாலும் அவற்றுக்கு உண்மையான ஒட்டும் தன்மை கிடையாது. ஆனால் எலும்புகளை ஒட்ட வைக்கும் பசை என போன் டூ அறிவிக்கப்பட்டுள்ளது. இதன் மூலம் உலோக தகடுகளுக்கு மாற்றாக இந்த பசை எதிர்காலத்தில் பயன்படுத்தப்பட்டு அதனால் ஏற்படும் தொற்று மற்றும் பிற அபாயங்களை குறைக்க முடியும் என விஞ்ஞானிகள் நம்பிக்கை தெரிவித்துள்ளனர். இந்த போன் டூ பசை உலக அளவில் அறிமுகமாகி வெற்றிகரமாக செயல்பட்டு சந்தையில் பரவலாக்கப்பட்டால் மருத்துவ உலகில் எலும்பு முறிவு சிகிச்சையில் பெரிய மாற்றத்தை ஏற்படுத்தும் என எதிர்பார்க்கப்படுகிறது. இதன் மூலம் மெட்டல் இம்ப்ளான்ட் செய்ய வேண்டிய தேவை இருக்காது என்பது மக்களுக்கு நம்பிக்கை அளிக்கும் விடயமாகும்.